Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவை வச்சு பன் தோசை பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அரை கப் தயிர், 2 ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ நம்ம இந்த ரவையும் தயிர் இந்த அரிசி மாவுலாம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரவையை கொட்டிக்கலாம். ஒரு கப்பு ரவை, அரிசி மாவு, தயிர், தண்ணி. இப்போ நம்ம இதை கலந்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 ஸ்பூன் கடல் மாவு போட்டு இப்போ நம்ம ரவை ஊறினதை மிக்சியில் ஒரு அரை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த விதை ஊற்றிக்கலாம் கலவையை. கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன். நீங்கள் நிறையா எண்ணெய் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம். இப்போ வெங்காயம், கேரட்டு, கோஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒரு வதங்க வதக்கிக்கலாம். இந்த வெஜிடபிளுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த பன் தோசைக்கு இந்த வெஜிடபிள்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். குடமிளகாய் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறி வெங்காயத்தையும் நம்ம மாவில் கொட்டிக்கலாம். நான் ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ நல்லா மாவில் கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். நான் 1.5 கரண்டி ஊற்றுறேன். இதை நம்ம பரத்தி விட வேணாம், அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். திரும்ப மூடி வச்சுக்கலாம். நம்மளோட பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இன்னொன்று ஊற்றிக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக ஊற்றக்கூடிய தோசை இது. நீங்கள் ஒன்றும் மாவு அரைச்சி எதுவும் கஷ்டப்படாமல் வீட்டில் ரவை இருந்தால் போதும். வீட்டில் சில காய்கறிகள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட instant bun dosa, vegetable bun dosa சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.